Hi, hello, வணக்கம். இந்த புனித வெள்ளி நாளிலே ஒரு பாடலில் ஆரம்பிப்போமா? கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே, கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கெத்சமனே பூங்காவினில் கதறி அழும் ஓசை எத்திசையும் தொனிக்கின்றதே, எங்கள் மனம் திகைக்கின்றதே, கண்கள் கலங்கிடுதே. இந்த நாளிலும் ஏசாயா ஐம்பத்தி மூணு அந்த ஐம்பத்தி மூணு எடுத்துக்கொண்டு நாம் சொல்லப்போவது என்னவென்றால், கர்த்தர் நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் பாடுபட்டார், சிலுவையில் பலியானார். கர்த்தர் தம்முடைய ஒரே குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார். ஏனென்றால் கர்த்தர் அவ்வளவா இந்த உலகத்தை நேசித்தார். யோவான் மூணு பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது போல், அவரை நம்புகிறவர்களுக்கு நித்திய வாழ்வு உண்டு. இன்றைய நாளிலும் நம்முடைய நாம் தொலைந்த ஆடுகள் போல திரிந்து கொண்டிருந்தோம். நம்மை கூட்டி நம்மை ஒன்று சேர்க்க அவர் ஆட்டுக்குட்டியை போல பலியானார். ஆட்டுக்குட்டி தூக்கி கொண்டு அந்த ஆடுகளை வெட்டுபவன் அந்த அதனுடைய முடிகளையெல்லாம் எடுத்து அழகற்ற ரூபமாக மாறுவது போல் நம்மால் சௌந்தரியத்தை இழந்தார். அந்த ஆடு எப்படி சௌந்தரியத்தை இழக்கிறதோ, எப்படி பலியாக மாறுகிறதோ, அதை போல நம்ம தேவ ஆட்டுக்குட்டி சௌந்தரியத்தை இழந்தார், ரூபத்தை இழந்தார். அவருக்கு ரூபம் இல்லை. வறண்ட நிலத்திலே வேர் முளைக்கிறது போல் அவர் நமக்காக முளைத்தெழுந்தார். அப்படிதான் ஏசாயா ஐம்பத்தி மூணுல சொல்லுகிறது. நாமெல்லாம் நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் பலியானார். இன்றைக்கும் அதை நினைத்து கொண்டு நம்முடைய ஜீவனை அவருக்கு பலியாக கொடுக்க வேண்டும். அந்த ஆட்டுக்குட்டி நமக்காக பலியானார். அவருக்கு பலி நாம மாற வேண்டும். அதுதான் நாம் அவருக்கு செலுத்துகின்ற உன்னத பலி. சமாதானத்தின் தேவன், சமாதானத்தின் இளவரசன் இயேசு கிறிஸ்து சமாதானமாக அவரே இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என் சமாதானத்தை உங்களுக்கு விட்டு செல்லுகிறேன், இந்த பொல்லாங்கான உலகத்திலே சமாதானத்தை விட்டு செல்லுகிறேன் என்று சொன்னார்.